என் அன்பு குழந்தையே, ஏன் இவ்வளவு சோகத்தோடு என் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? நான் இருக்கிறேன் என்று நீ ஒருபோதும் நினைத்து பார்ப்பதில்லை. மனதால் என்னை ஏற்றுக்கொண்டால் இந்த கவலைகள் உன் முகத்தில் தெரியுமா? எத்தனையோ முறை எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். அதை நீ நினைத்து பார்த்திருந்தால் இவ்வளவு சோகத்தோடு என் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்க மாட்டாய். என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நீ சுறுசுறுப்பாக உன் கடமைகளை செய்து கொண்டிருப்பாய். இப்பொழுது வந்திருக்கும் இந்த துன்பம் ஒரு சாதாரண துன்பம். இதற்காக நீ மனம் கலங்கி என் அருகே உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டாம். நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இதை எப்படி உன்னை விட்டு விலகுவது என்று நான் செய்து கொண்டிருக்கிறேன் சில வேலைகளை. அது உன் கண்களுக்கு தெரியாது. நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பம் மிகப்பெரிய புயலிலிருந்து அதன் சாரல்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த புயலை நான் திசை மாற்றிவிட்டேன். நீ கவலைப்பட வேண்டாம். என் பிள்ளை கவலையோடு என் முன்னால் உட்கார்வது எனக்கு பிடிக்காது என்பது உனக்கு தெரியாதா? நீ விரும்பியதை அனைத்தும் கொடுக்கத்தானே சாயப்பா உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உனக்கு பிடிக்காத விஷயத்தை நான் ஒருபோதும் உனக்கு செய்ய மாட்டேன். அதேபோல் சாயப்பாவுக்கு பிடிக்காத செயலை நீ செய்யக்கூடாது என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொள்கிறேன். உன்னுடைய மனக்குழப்பத்தால் தேவையில்லாத நோய்கள் உன்னை தொற்றிக்கொள்ளும் என்பதை நான் உனக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். அனைத்தையும் எனது பாதத்தில் வைத்துவிடு. உனது உடல் ஆரோக்கியத்தை நான் தருகிறேன். எதையும் போட்டு மனதில் கவலை கொள்ள வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டியதை கண்டிப்பாக நான் வாங்கித் தருவேன். அதிலிருந்து ஒருபோதும் உனக்கு தவறாது. சாயப்பா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். இது சத்தியம். எனவே உன் கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. மகிழ்ச்சியாக உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ விரும்பிய பொருள் உன்னை வந்து சீக்கிரமாக சேரும். மனதை தைரியமாக வைத்துக்கொள், மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். என்னுடைய நாமத்தை உன் மனதால் சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு வேண்டியது அனைத்தும் உன் வீட்டு வாசலில் கொண்டு வந்து நான் தருகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்பட வேண்டாம். நீ என் செல்ல குழந்தை. இனி எல்லாம் வெற்றிதான். அல்லா மாலிக்.